வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நாம பார்க்க போகிறது ஒரு அழகான விழிப்புணர்வு ப்ளஸ் வந்து ஹெல்த் டிப்ஸு ப்ளஸ் உந்துதல்னா motivation மக்களே. இந்த மாதிரி 3 கலவைகளையும் கலந்த ஒரு கலவையை தான் நான் பற்றி பேச போகிறேன் மக்களே. இது அனைவருக்கும் தெரிந்ததை தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தினா தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் மக்களே. சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து நான் பார்த்தேன், முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். அந்த பதிவை பார்த்தது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது மக்களே. ஏன்னா அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு 12 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன், அவன் அவனுடைய ஃபேமிலியோட ஒரு வெக்கேஷன் எங்கே போயிருக்கான்னு தெரியல. ஒரு அட்லீஸ்ட் அது வந்து அது ஒரு ஏரி, என்ன சொல்ற, அருவி மாதிரி ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் அவன் கொஞ்சோண்டு ஆழம் இருக்கிறது, அதில் அவர்கள் எல்லாம் குளிக்கிறார்கள். இவன் மேலே வந்து கற்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது, பாறைகளும் கற்களும். அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, அந்த தண்ணிலேருந்து மேலே பாறை வழியாக வந்து திரும்ப குதிக்க போகிறான். அந்த குதிக்க போகிற நேரத்தில் அந்த பாறையிலேருந்து வழுக்கி கீழே விழுகிறான். அப்போ அந்த கீழே விழுந்ததும் தலை அவனுக்கு பயங்கரமாக அடிபடுது. அப்படியே குழந்தை அப்படியே சுருண்டு படுத்துட்டான். அதை பார்த்தது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்த மக்களே. ஐயோ, அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. எனக்கு அது ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நான் உடனே ப்ரேயர் பண்ணேன், கடவுளே இந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும், நீங்கள் தான் அந்த குழந்தையை காப்பாற்றணும். ஆனால் எப்போ நடந்தது என்ன நடந்தது எனக்கு சரியான தெரியல. ஆனால் அந்த அப்டேட்டை பார்த்ததும் அதை பார்த்ததும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம கொடுக்கணும். ஆக்சுவலி மக்களே, இந்த மழை காலங்களிலும் சரிதான், தண்ணீர் அதிகமாக இருக்கிற அந்த பகுதிகளிலும் பாறைகள் கற்கள் இருந்தால் வழுக்கிற தன்மை இருக்கும். ஒரு விதமான பாசி படர்ந்து அந்த பாசியில் நாம் கால் வைத்தால் அப்படியே வழுக்கிட்டே போகும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஏரியாவில் இன்னைக்கு குழந்தைகளுக்கு தெரியாது, பெரியவங்க தான் சொல்லி கொடுக்கணும். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம எப்படி போகணும், முயல் வேகத்தில் ஓடக்கூடாது, ஆமை வேகத்தில் தான் நகர வேண்டும். ஆமை எவ்வாறு நகர்கிறதோ அந்த மாதிரி தான் நாமும் அந்த பாசிகள் நிறைந்த பாறைகளில் பாறைகளாகட்டும், இல்லை அந்த இது மாதிரி கட்டி வைப்பாங்க டேமில், அந்த தண்ணி அப்படி வரும் பார்த்தீங்களா, அந்த பிளேஸ்லேயும் நடக்கும்போது ஜாக்கிரதையாக நடக்கணும். அது அங்கே மட்டும் கிடையாது, வீடுகளிலும் மழை பெய்து கொண்டே இருந்து தொடர்ந்து சில நாட்கள் மழை பெய்துட்டே இருந்தால் அந்த கிணறு பகுதிகளை சுற்றி இந்த பாசிகள் இருக்கும். சிமெண்ட் போட்டிருந்தாங்கனாலோ அப்படின்னு அந்த இடங்களையும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த தண்ணியில் போகும்போது மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போ இதை வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணும். சின்ன குழந்தைங்க ஸ்கூலில் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி பகுதியில் நீச்சல் குளமாகட்டும் எங்கே ஆகட்டும், மழைகள் பெஞ்சிட்டு நம்ம ரோட்டில் ஒரு பாறை இருந்தாலோ கல் இருந்தாலோ எங்கே போனாலும் அந்த மாதிரி இடத்துல ஸ்பீடாக ஓடக்கூடாது.
ஆமை வேகத்தில் தான் நகர வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் அந்த இடத்துல உயிர் பிழைக்க முடியும். இப்போ இந்த வீடியோ அதை பார்த்ததுலேருந்து தான் நான் வந்து எனக்கு மனசு ரொம்ப இதாக என்னதுனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் சில பேருக்கு தெரியும், தெரியாமல் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நான் இதில் பேசுகிறேன் மக்களே. அடுத்ததாக நீச்சலில் வந்து நமக்கு என்ன அவேர்னஸ்னால், சில இடங்களில் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிறந்து வளர்ந்த இடம், நான் எல்லாம் பக்கா கிராமம் தாங்க. அந்த அங்கே வந்து நாங்கள் ஆற்றுல குளத்துல எல்லாம் குதித்து வளர்ந்ததான் ஒரு ஏஜ் வரைக்கும், குறிப்பிட்ட ஒரு ஏஜ் வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகிறதில்ல. அப்போ அந்த ஆற்றுல ஆனால் ஆசையாக இருக்கும், ஆற்றுல போய் குளிக்கணும், நீந்தணும், எதிர்நீச்சல் எப்படி போடணும், தண்ணியில் எப்படி போடணும் அப்படிங்கிறது. எனக்கு நீச்சலுங்கிறது ரொம்ப பிடிக்கும். நகரங்களில் நம்ம வந்த பிறகு நம்மளால் அந்த நீச்சலுக்கு போக முடியல. ஆனாலும் ஊர் பகுதி நம்ம போகும்போது பாட்டி வாங்க, இல்லை இல்லை டேய் வாங்கடா போவாங்க அப்படின்னு நீச்சல் அடிக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா இப்போ யாருமே வரமாட்டாங்க மக்களே. நாலு செவத்துக்குள்ளே இந்த ஷவரை கட்டி வச்சுட்டு, இல்லை ஒரு டேப்பை கட்டி வச்சுட்டு அதுக்குள்ளேயே குளித்து கும்மி அடிச்சுட்டு வெளியே வரணும். ஆனால் நீந்துறது எவ்வளோ ஒரு நல்ல உடலுக்கு நல்ல நன்மையானதுன்னு தெரியுமா? இன்னைக்கு கேட்டால் அங்கே ஆற்றுக்கு போகாதீங்க, குளத்துக்கு போகாதீங்க, அங்கே முதலை இருக்குது, அது இருக்குன்னு நம்மளை பயமுறுத்தி விடுவார்கள். எப்பயாவது நாம் சென்று நம்ம நான் இப்போதைக்கு நேரமும் இல்லை அங்கே சென்றால் அங்கங்கே போகிறதுக்கு. ஏன்னா நம்ம நகர்ப்புறங்கள் நிறைய பேர் இன்னைக்கு அன்றெல்லாம் காலையில் எழுந்து ஒரு 5-6 மணிக்கு ஆற்றிலோ குளத்திலோ அது ஓடுற தண்ணி ஆக்சுவலி, அதனால் அங்கே குளிக்கலாம், நல்ல தண்ணி. அந்த தண்ணியில் குளித்து விட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ஐயர் ஆற்றுக்காரன் ஐயர் அந்த மாதிரி அவங்க கோயில் வச்சுருக்கவங்க பூசாரிங்க எல்லாம் காலைல குளிச்சுட்டு அப்படியே வந்து சாமி கும்பிடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பார்த்து பார்த்து வளர்ந்தது. அப்போ அந்த அளவு. ஆனால் அந்த உடல் நிலையெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும். யாருக்கும் அட்டாக் கிட்டாக்கெல்லாம் வந்து நான் மோஸ்ட்லி பார்த்தது கிடையாது. பக்கவாதங்கள் கூட ரேராக தான் எங்கள் ஏரியாலெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப எல்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இன்று நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னாலும் சரி, எங்கேயும் சரி தான், எங்கே கேட்டாலும் அட்டாக், ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் இந்த மாதிரி சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. நிறைய கேள்விப்பட வேண்டியதாக இருக்குது மக்களே. இதில் வந்து நீச்சலில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீச்சல் அடிக்கணும்னு நமக்கு ஆசை இருந்தால் ஒன்றே நம்ம பழகின இடத்துல நமக்கு தெரியும், இந்த இடத்துல குழி இருக்குது, பள்ளம் இருக்குது, குண்டு இருக்குது, பாறை இருக்குது, கல் இருக்குன்னு தெரியும். ஆனால் நம்ம பழகாத இடத்துல ஃப்ரெண்ட்ஸோட இப்போ நிறைய காலேஜ் பசங்களை நிறைய விஷயங்கள் நான் அந்த செய்தித்தாள்கள் வழியாகவும் அப்படி இப்படின்னு படித்தேன். இங்கேருந்து ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க, ரிலேட்டிவ் ஊருவாக இருக்கணும், எங்கேயா இருக்கட்டும். அங்கே போகும்போது நீச்சல் தெரியாமல் போயிட்டு அங்கே உள்ள பசங்க கூட எல்லாரும் குதிக்கிறாங்க. இந்த அனுபவம் எனக்கும் இருக்குது மக்களே. எல்லாரும் குதிக்கிறாங்கன்னு நம்மளும் குதிச்சு நமக்கு நீச்சல் தெரியாமல் தண்ணியை குடித்து உள்ளே போகிறது நிறைய நிறைய குழந்தைகளாகட்டும் இளைஞர்கள் மாண்டு போகிறது பார்த்தா ரொம்ப மனது வேதனை அளிக்கிறது.
தயவுசெய்து தெரியலன்னா நம்ம கற்றுக்கிட்டு முறையாக கற்றுக்கிட்டு தான் நம்ம இறங்கணும். அதேமாதிரி எவ்வளோ பெரிய நீச்சல் அடிக்கிறவங்களா இருந்தாலும், ஆனால் கடல்லெல்லாம் நீச்சல் அடிக்கிறாங்க மீனவர் சமுதாயத்துக்கெல்லாம் தலை வணங்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் கிரேட்டு. இந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் அந்த கடல்லே பயங்கரமாக எதிர்நீச்சல் போட்டு வர்றதுக்கு அவங்களுக்கான திறமைகள் வந்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கற்றுக்கிட்டால் நம்ம கடலில் நீச்சல் அடிக்கலாம் ஒன்று. இன்னொன்று, நீச்சல் அடிக்க போகும்போது நமக்கு முன்ன பின்ன தெரியாத இடங்களில் போகிறோன்னா அந்த இடத்துல சில எச்சரிக்கை பலகைகள் போர்டுகள் வந்து மாட்டியிருக்கும். அதெல்லாம் பாருங்கள், தயவுசெய்து கவனமாக பாருங்கள். அதே மாதிரி அந்த இடங்கள்ல பாறைகள் நிறைந்த பகுதியாக இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி மூவ் பண்ணுங்கள். எவ்வளவு ஆழம் இருக்குன்னு பாருங்கள். ஒருவேளை நம்ம வந்து சாதாரண ஒரு மனிதன் வந்து மேக்சிமம் 6 அடி 7 அடி 8 அடி இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஆழம் வந்து 100 அடி கூட இருக்கும் மக்களே. 100 அடி இருக்கும், 200 அடி இருக்கும். அப்படியெல்லாம் உள்ள இடத்துல வந்து நம்ம ஜாக்கிரதையாக தான் இறங்கணும், ஜாக்கிரதையாக போகணும். அதே மாதிரி பாறைகள் இருக்கிறதான்னு பாருங்கள். அந்த இடத்துல சுழி இருக்கான்னு பாருங்கள். சுழி போடுவோன்னு சொல்லுவாங்க. சுழினா ஒரு தாழ்வான பகுதியை நோக்கி ஒரு ஒரு ஏதாவது ஒரு பொருள் போட்டிங்கன்னா அப்படியே சுழட்டி கொண்டு உள்ளே கொண்டு இழுத்து விடும், இழுத்து கொண்டு போய்விடும். அந்த இடத்துல எல்லாம் மாட்டினோன்னா அவ்வளோதான் நம்ம கதை, சங்க அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. பார்க்கணும் நீங்கள் முதல்ல. ஒரு இடத்துக்கு போகிறோம் நீச்சல், இந்த இடத்துல நம்மளால் முடியுமா முடியாதாங்கிறத. திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குதிக்கிறாங்கன்னு நிறைய பசங்க இன்னைக்கு போதை பழக்கங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு பண்ணுறாங்க. அப்படிலாம் போகாதீங்க தயவுசெய்து. ரெண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, தண்ணி வந்து இந்த ஃப்ளட்டு எல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த டைம் தண்ணி வந்து ஃபோர்ஸாக இழுத்துட்டே போகும் பாருங்க, போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் நம்ம போனோன்னா நம்மளால் எதிர்நீச்சல் போட்டு வர முடியும்னா தான் அந்த இடத்துல குதிக்கணும். இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ஒரு மரம் கரம் கிளை எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான ஏதாவது கிடச்சா நம்ம அதில் வந்து பிடிச்சிட்டு நின்றணும். இந்த மாதிரி எதிர்நீச்சல் வந்து கண்டிப்பாக போட தெரியணும். அப்போ தான் நம்ம வந்து சில இழுத்துட்டே போகிற பகுதிகளில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இழுத்துட்டே போகிற பகுதிகளில் நம்ம வந்து அதை அகெயின்ஸ்ட் பண்ணி பீட் பண்ணி வர முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சேறுகள் இருக்கான்னு பார்க்கணும். சேறு மணல் அதிக மணல்லன்னா கூட பிரச்சனை இல்லை. சேறுலாம் இருந்துச்சுன்னா, சில டைட்டான இறுக்கமான சேரெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம தலை ஒரு டைவ் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, பாறையோ சேரோ இருந்து இல்லைன்னா அங்கே போய் அடித்து நம்ம இதாகிடுவோம். அந்த இடத்துலையும் நம்ம உஷாராக நம்ம பார்த்து பார்க்கணும். காலெல்லாம் போய் மாட்டிச்சுன்னா யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே சேரில் மாட்டினா தான் சரியா. தண்ணியில் வந்து தண்ணி நெருப்பு இதெல்லாம் வந்து பயங்கரமான இதுலலாம் மாட்டிக்கிட்டோன்னா வெளில வர்றது கஷ்டம். அதனால் இந்த இனி இதனால் என்னென்ன இந்த இன்னைக்குள்ள இளைய சமுதாயத்துக்கு என்ன ஏற்படுதுன்னு சொல்கிறேன்.
இன்றைக்கி இந்த நீச்சல் எவ்வளோ முக்கியங்கிறத நான் இப்போ இங்கே பேச வரேன், பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி நிறைய நம்ம நகர்ப்புறங்களில் ஆகட்டும், மோஸ்ட் நிறைய பேர் வந்து இன்றைக்கி தரையில் அமர்வதை மறந்து விட்டார்கள். தரையில் அமர்ந்தால் ஏதோ ப்ரெஸ்டேஜ் சிலவங்க பார்ப்பாங்க, ஐயோ ப்ரெஸ்டேஜ் அதெல்லாம் வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் தரையில் அமர்வதற்கு யாருக்குமே இன்றைக்கு நேரங்கள் இல்லை. தினமும் 5 நிமிடமாவது வெறும் தரையில் நாம் அமர வேண்டும். அவ்வாறு அமர்ந்தால்தான் நம்மளுடைய இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், அதாவது நம்மளுடைய குறிப்பான அந்த இனப்பெருக்க உறுப்புகள் நமக்கு வந்து குளிர்ச்சி அடையும். இந்த இனப்பெருக்க உறுப்புகள் வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி குழந்தை இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தை இல்லாமை, ஜென்ஸுக்காகட்டும் லேடிஸுக்காகட்டும். இது ஏன்னா அவங்க அந்த சீட்டு, இந்த சேரு, இந்த குஷன் சேரு, அந்த மாதிரி பிளாஸ்டிக் சேர், இதுலேயே உட்காந்து உட்காந்து இந்த ஏசிலேயே உட்காந்துட்டு, ஏசியெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணும்போது நமக்கு வந்து கூலிங்காக தெரியும், பட் உள்ளே ஹீட் ஆகும் பாடி. அதிலே உட்காந்து உட்காந்து அவங்களுடைய இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாம் சூடாக ஆரம்பிக்கும். அப்போ ஹார்மோன்ஸ் வந்து கண்டமேனிக்கும். அப்போ தான் அந்த நீர் கட்டி அது இதுன்னெல்லாம் வருது. ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும் போது வரும். திரும்ப நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து உணவு பழக்க வழக்கங்கள் வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் நம்ம பிராய்லர் கோழி, அன்னைக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்டா இங்கே இது நகர்ப்புறங்களில் கிடைக்காது. கிடைச்சாலும் நிறைய பேர் வாங்கி தரேன், ஈஸியாக எப்படா இது குக் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிராய்லர் முட்டை, பிராய்லர் கோழி இந்த மாதிரி. ஆனால் சொல்கிறாங்க அது சாப்பிட்டா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா, ஆனால் நம்மளுடைய ஃபுட்டு நிறைய எண்ணெய் ஐட்டங்க, எண்ணெய் எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் அந்த கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடெல்லாம் போனீங்கன்னா மீன் குழம்புல எல்லாம் எண்ணெய் ஊற்ற மாட்டோம் மக்களே. பொரியல்லாம் வச்சா கூட அதை தாளித்து தான் ஊற்றுவாங்க சில இதில். அவ்வளோ எண்ணெய் எல்லாம் சேர்க்க மாட்டோம். தேங்காய் சேர்ப்பாங்க. தேங்காய் உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு பொருள் தான். அப்போ இந்த மாதிரி இருக்காங்க. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. நகர்ப்புறங்களில் நம்ம எண்ணெய் ஒன்று எடுத்தாலும் எண்ணெய் ஊற்றி நல்லா செஞ்சால் தான் அது ஒரு டேஸ்ட் வரும். இவ்வாறு நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் தூக்கமின்மை. நமக்கு வந்து இப்போ கிராமப்புறங்களில் போனோன்னா கரெக்டாக 7 மணி 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு தூங்கிடுவோம். 6 மணி வரைக்கும் நல்ல அழகான ஒரு பீஸ்ஃபுல்லான தூக்கம் இருக்கும். ஆனால் நகர்ப்புறங்கள் அப்படி கிடையாது. 12, 10, 12 மணி வரை ஆகும் மக்களே. ஒரு டிவியை போட்டு பார்த்துட்டு அதை பண்ணி இதை பண்ணி எல்லாத்தையும் தூங்க வச்சு நம்ம பண்ணுறது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பாடியில் ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகும், தூக்கமின்மை, மன அழுத்தம், அது இதுன்னெல்லாம் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த உடல் வந்து ஹார்மோன் சிலவங்களுக்கு உடலில் சூடை அதிகப்படுத்தும். இதில் அடிக்கும்போது நமக்கு இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை, அது இதுன்னெல்லாம் வரலாம். உடலில் பல விதமான நோய்கள் வரலாம். இப்போ இதெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலான்னா மன அழுத்தம், இதய நோய், பக்கவாதம், இந்த மாதிரியெல்லாம் வரலாம். வர சான்ஸ் இருக்குது. மேபி வர சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லுவேன், வரலாம்னு நான் சொல்லலை. அப்போ இதெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்விம்மிங் இந்த நீச்சலுங்கிறது ஒரு விளையாட்டு தான், கலை விளையாட்டு தான். ஆனால் அதில் அது வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்போ நம்ம வந்து இந்த நீச்சல்னால என்னென்ன நன்மைகள்னா, நீச்சலில் பலவிதம் இருக்குது மக்களே. அது நீங்கள் நான் வீடியோவில் போடுறேன், அதை பாருங்கள்.
பல டைப்ஸ் ஆஃப் நீச்சல் எப்படி எப்படி நீந்தணும்னா, அது நகர்ப்புறங்களில் வந்து இவங்க ஸ்விம்மிங் பூலில் போய் நீந்துவாங்க. அதே இது நம்ம வெளியே போயிட்டோம்னா அங்கே ஊரில் எல்லாம் அப்படி கிடையாது. அங்கங்கே குளத்துல குளத்துல ஏறி குதிக்கிறது நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம். அப்படி குதிப்பாங்க, இப்படி குதிப்பாங்க, ஆனால் ஜாலியாக இருக்கும். ஆனால் இதுவும் ஜாலியாக தான் இருக்கும். ஆனாலும் இது வந்து அந்த கம்ஃபர்டபுள் இங்கே இருக்கா என்னன்னு எனக்கு தெரில. பட் ஏன்னா அந்த ஒன்றுக்கெல்லாம் அடிச்சு விட்ருவாங்கன்னா அதில் நிறைய பேர் போக மாட்டாங்க. ஒரே நீச்சல் குளத்துல மக்களே மன்னிச்சிருங்க, மக்களே சொல்கிறேன்னு மன்னிச்சிருங்க. அது ஒன்றுக்கு அடிச்சுட்டு அது அவங்க ஹைஜீனாக தான் ஏதோ அந்த கெமிக்கல்லாம் போட்டு இது மெயின்டைன் பண்ணுவாங்க, என்னன்னு தெரில எனக்கு, அதை பற்றி ஐடியாஸ் இல்லை. ஆனாலும் நமக்கு இந்த வில்லேஜ்லேருந்து வர்றவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும், ஐயோ அங்கன்னா அப்படி கிடையாது, ஆற்றுல குளத்துலனா அது தண்ணி போயிட்டே இருக்கும், அதனால் அது போயிடும். இங்கே அப்படி கிடையாது, அங்கேயே இருக்குதுல்ல, அப்போ நமக்கு தோணும். அதனால கூட நமக்கு கொஞ்சம் போகிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். ஆனால் அப்படி என்னன்னு அது பாருங்கள் மக்களே, அது என்ன உண்மையாக பொய்யான்னு தெரில, அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. நீச்சல் குளம் வைத்திருக்கிறவர்களே என்னிடம் சண்டைக்கு வராதீர்கள். நான் வந்து என்னுடைய மனதில் பட்டதை சொன்னேன், எனக்கு என்னுடைய, ஏன்னா அதை குறித்த ஒரு அவேர்னஸை போட்டால் நல்லா தான் இருக்கும். நீச்சல் குளத்தில் வந்து இல்லை அது வந்து தண்ணி அப்பப்போ மாற்றிட்டே இருக்காங்கன்னு சொன்னாங்க ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க. எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இல்லைனா வீடியோ ஏதாவது போட்டிருந்தா வீடியோவில் பாருங்கள். சரி, நமக்கு எது அது மக்களே, அதாவது நீச்சல் பயில்வதால், நீச்சல் நம்ம பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள்னா, 1 உடல் சுறுசுறுப்பாகும், 2 உடல் சூட்டை தணிக்கும், 3 மன அழுத்தம் குறையும், 4 இதயம் தொடர்பான இதயத்தில் உள்ள தசைகள் வலிமையடையும். இதயம் மட்டும் இல்லை, நம்மளுடைய முட்டி கை காலில் எல்லாம் ஒரு வயதுக்கு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு நமக்கு லூஸ் ஆக ஆரம்பிக்கும் தசைகள். அதே இது சிலவங்களுக்கு விட்டமின் டிஃபிஷியன்சினால கூட இருக்கலாம். சிலவங்க வந்து உடலில் ஏதாவது பற்றாக்குறைகள் இருந்தால் அந்த மாதிரி தசைகள் லூஸ் ஆகும். அதையெல்லாம் இறுக்கமடைய செய்கிறது இந்த நீச்சல் வந்து நமக்கு பெரிய ஒரு உதவியை கொடுக்கும். மூன்றாவது, நம்முடைய மனது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. அதான் அழுத்தம், மன அழுத்தம் குறைஞ்சி நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்து என்னென்னா, இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களை நமக்கு வந்து மேக்சிமம் அட்டாக் வராமல் தடுக்கலாம். வாய்ப்புகள் அதிகம். பக்கவாதங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு தான் இது ஒரு வாய்ப்பு. மூன்று, இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம், நுரையீரல் இருக்குது பார்த்தீங்களா, லங்ஸ். அது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, இந்த பயிற்சி நம்ம நீச்சல் பண்ணும்போது தண்ணிக்குள்ளே முங்கி போவாங்க பாருங்கள். அந்த முக்கிளி இடுதல்னு சொல்லுவாங்க அந்த நீச்சலோட ஒரு டைப்பு. அதில் போய் மூச்சு அடக்கி நம்ம இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படி போகிறோன்னா அவ்வளோ நேரம் மூச்சு அடக்கி இருக்கும்போது லங்குக்கு நம்ம லங்கு நல்லா இருக்குது, ஹார்ட் நல்லா இருக்குது, அந்த கெப்பாசிட்டி வந்து லங்குக்கு நல்ல ஒரு லங்கு வந்து நல்ல விரிவடையும் பாருங்கள். மூச்சை அடக்கி மூச்சை விட்டுட்டோம், மூச்சு நம்ம எவ்வளோ பயிற்சி எடுக்கிறோமோ அவ்வளோவுக்கு நம்மளுடைய லங்கோட அந்த மூச்சு குழல் இருக்குல்ல, குழாய்கள், அந்த குழாய்கள் எல்லாம் விரிவடையும், எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த நல்ல ஆக்சிஜன் ஃப்ளோ நல்லா இருக்கும். அப்போ லங்கு வந்து நல்ல சுவாசிக்கிறதுக்கு நமக்கு லங்கு நம்ம நல்ல ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கும். திரும்ப வந்து என்னென்னா இதில் வந்து இன்னும் நிறைய இருக்குது மக்களே. இந்த உடல் ரீதியாக நிறைய அந்த சூட்டை தணிக்கும். இந்த நான் சொன்னேன்ல, இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் கூட கொஞ்சம் மாறும். இந்த நீச்சல் டெய்லி அடிக்கிறதுனால ஹார்மோன் சேஞ்சஸ் கூட மாறும். அந்த நீர் கட்டி, ஏன்னா அது உடல் சூட்டை தணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நிறைய நன்மைகள் இந்த உடல் கலோரிகளை எரிக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒபிசிட்டியாக இருந்தால், அதாவது குண்டாக இருந்தோன்னா கொஞ்சம் நம்ம ஸ்லிம் ஆகலாம். அந்த நீச்சல் பயிற்சி செய்கிறதுனால ஓரளவு நமக்கு கிடைக்கும். அது ஒன்று. ரம்மி இன்னும் நிறைய இருக்குது மக்களே, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இப்படி நீச்சல்னால நிறைய நன்மைகள் இருக்குது. அப்புறம் நான் வந்து அந்த விழிப்புணர்வு கொடுத்துட்டேன் மக்களே. நீங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல எங்கே போகணும், எங்கே இறங்கணும், எங்கே போகக்கூடாதுன்னு. அதே மாதிரி நான் இது வந்து என்ன உந்துதல்னா நீச்சல் செய்கிறது நல்லது. இந்த இளைஞர்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எந்த வயது ஒரு தடையே கிடையாது. எந்த வயதில் உள்ளவர்களும் நீச்சல் பண்ணலாம். இந்த இதயம் பலவீனமானவர்கள் கொஞ்சம் மருத்துவரை அணுகி, ஒரு சில பயம், சிலவங்களுக்கு தண்ணியில் வந்தால் தண்ணியில் போனால் ஃபிட்ஸ் வரும், இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் மருத்துவரை அணுகி தகுந்த முறையோடு இப்போ நீச்சலுக்கு அடிக்கலாம். நீச்சல் அடிப்பது மிகவும் நல்லது. எனக்கு இப்போ தான் மக்களே வருத்தமாக இருக்கிறது, ஏண்டா நம்ம அழகான ஒரு கிராமங்களை விட்டு நகர்ந்தோம் அப்படிங்கிறது. அப்பப்போ இனி போகணும், போயிட்டு இந்த மாதிரி நம்முடைய சிறு வயது கனவுகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். நீங்களும் போங்க, ஊருக்கு போங்க, நீச்சல் அடிங்க, நல்லா ஜாலியாக இருங்க, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. எல்லாரும் நன்றாக இருப்போம், நன்றாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். நீச்சலை வாழ்க்கையிலே நன்றாக அடிங்க, நீச்சல் குளத்திலையும் நன்றாக அடிங்க மக்களே, ஆற்றுலையும் நன்றாக அடிங்க. வாழ்க வளமுடன். பா.